இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2014ஆம் ஆண்டு கரூர் மாவட்டத்தில் கொடூரமான முறையில் கற்பழித்து கொல்லப்பட்ட பள்ளி மாணவி பற்றிய வழக்கு இது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகாவிற்கு உட்பட்ட பிச்சம்பட்டியை சேர்ந்த விவசாயி பொன்னுசாமி மற்றும் நாகவள்ளி தம்பதிகளுக்கு மொத்தம் 4 பெண் குழந்தைகள் இருந்துள்ளனர். இதில் இரண்டாவது மகளுடைய பெயர்தான் வினிதா. அந்த சமயத்தில் இவர் +2 படிப்பை முடித்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில் மேற்படிப்பு படிக்க விண்ணப்பித்திருந்தார். சில வருடங்களுக்கு முன்பு வினிதாவின் அக்காவை +2 முடித்தவுடன் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதேபோல தனக்கும் நடந்துவிடக்கூடாது என்று எண்ணி வினிதா பெற்றோரிடம், என்னையும் அக்கா மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க, நான் மேற்கொண்டு படிக்க ஆசைப்படுறேன், நான் படிக்கிறதுக்கு உண்டான செலவை நானே என்னுடைய லீவு நாளில் வேலைக்கு போய் அதில் வர பணத்தை வச்சு பார்த்துக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். வினிதா சொன்னதைப் போலவே விடுமுறை நாட்களில் தனியார் கொசுவலை நிறுவனத்திற்கு தற்காலிகமாக வேலைக்கு சென்று வந்துள்ளார். தினமும் பிச்சம்பட்டி கிராமத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் மிதிவண்டியில் பயணம் செய்து சித்தலவாய் என்கின்ற பகுதியில் துரைசாமி என்பவருடைய இடத்தில் மிதிவண்டியை நிறுத்திவிட்டு அங்கு வரும் வேனில் ஏறி பணிக்கு சென்றுவிட்டு பின்னர் பணி முடிந்து இரவு 7 மணிக்கு மீண்டும் சித்தலவாய்க்கு வந்து மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய கிராமமான பிச்சம்பட்டிக்கு வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். சித்தலவாய் பகுதியில் மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெறுவதால் பணி முடிந்து கோவிலுக்கு சென்றுவிட்டு வருவதாகவும் இதன் காரணமாக இரவு வீட்டுக்கு வருவதற்கு தாமதமாகும் என்பதை ஜூன் 23, 2014 திங்கட்கிழமை அன்று காலையில் பணிக்கு செல்லும் முன் வினிதா தன்னுடைய தாய் தந்தையிடம் தெரிவித்துவிட்டு கிளம்பி சென்றிருக்கிறார். ஆனால் அன்று இரவு மணி 10 ஆகியும் வினிதா வீடு திரும்பவில்லை. இதனால் பதட்டமடைந்த வினிதாவுடைய பெற்றோர் உறவினர்களை அழைத்து கொண்டு வினிதா வேலை பார்த்த நிறுவனத்தில் போய் விசாரித்திருக்கிறார்கள். பணி முடிந்து வழக்கம் போல வினிதா சென்று விட்டார் என்று உறுதிப்படுத்தியுள்ளனர் அந்த நிறுவன ஊழியர்கள். அதன் பிறகு வினிதாவின் உறவினர்கள் சித்தலவாய் பகுதிக்கு சென்று அவரை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். பின் பிச்சம்பட்டிக்கும் சித்தலவாய்க்கும் இடைப்பட்ட பகுதிகளில் தேடுதல் வேட்டையை தொடர்ந்துள்ளனர். அப்போது அங்கு இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை கொடி காட்டில் வினிதாவின் மிதிவண்டி இருந்ததை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் அந்த வயல் முழுக்க வெற்றிலை கொடிகள் நிறைந்திருப்பதையும் கவனித்திருக்கிறார்கள். தொடர்ந்து தேடி பார்க்கையில் இறுதியாக வினிதாவின் உடலையும் கண்டுபிடித்தனர். உடனே வினிதாவின் தந்தையான பொன்னுசாமிக்கு தகவல் கொடுக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்படுகிறார். நள்ளிரவு 1:30 மணி அளவில் அங்கு வரும் பொன்னுசாமி மகளின் உடலில் ஒட்டு துணி கூட இல்லாமல் உயிரற்ற நிலைமையில் கிடந்ததைக் கண்டு கதறி அழுகிறார். பின்னர் அழுதபடியே தன்னுடைய மகளை மடியில் கிடத்தி எழுப்பி பார்த்திருக்கிறார். எந்த சலனமும் இல்லாத வினிதாவின் உடலில் பல இடங்களில் கீறல்களும் காயங்களும் தென்பட்டுள்ளன. இதன் மூலம் அவர் மிக கொடூரமாக கற்பழித்து கொல்லப்பட்டது அங்கு இருப்பவர்களுக்கு தெரிய வருகிறது. எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய மகளை பார்க்கக்கூடாத அந்த கோலத்தை பார்க்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு ஆளானார் பொன்னுசாமி.
வினிதாவுக்கு அன்று நடந்தது என்ன? அந்த படுபாதகத்தை செய்த கயவன் யார்? திரைப்படங்களில் வருவது போல நிஜத்தில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட பரபரப்பான இந்த துப்பறியும் விசாரணை சம்பவத்தை இப்போது நாம் விரிவாக பார்க்கலாம். முதல் கட்டமாக வினிதாவின் உறவினர்கள் அங்கு இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்து புகார் அளிக்கின்றனர். சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணையை தொடங்கி அங்குள்ள நிலவரத்தை உயர் அதிகாரிகளுக்கு எடுத்து கூறியுள்ளனர். சித்தலவாய் கிராமத்தில் திருவிழா நடந்து கொண்டிருந்த சமயம் என்பதால் அங்குள்ள உயர் சாதிக்காரர்கள் யாரேனும் குடித்துவிட்டு இந்த குற்றத்தை செய்திருக்கலாம் என்று வினிதாவின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன் காரணமாக சாதி கலவரம் ஏற்படும் சூழ்நிலை அங்கு உண்டாகிறது. எனவே காவல்துறையினர் அந்த பகுதிகளில் குவிக்கப்படுகின்றனர். திருச்சி மத்திய மண்டல ஐஜி அவர்களின் உத்தரவின் பேரில் DIG Senthamarai Kannan, Karur SP Joshi Nirmalkumar மற்றும் திருச்சி எஸ்பி திருமதி ராஜேஸ்வரி ஆகிய 3 பேரின் தலைமையில் 21 தனிப்படைகளை அமைத்து வழக்கை விசாரிக்க தொடங்கியுள்ளனர். காவல்துறை அதிகாரி ராஜேஸ்வரி மற்ற அதிகாரிகளுடன் சேர்ந்து சம்பவ இடத்தை நோட்டமிட்டுள்ளார். அப்போது வினிதாவின் உடல் அருகே ஒரு கருப்பு ஓஸ் பைப் இருந்துள்ளது. அதில் சிறிதாக ஒரு இரத்த துளியும் இருந்துள்ளது. இதனை கண்ட ராஜேஸ்வரி தன்னுடைய சக அதிகாரிகளிடம், ஏதாவது ஒன்று இதிலிருந்து கிடைக்கலாம், தனக்கே தெரியாமல் குற்றவாளி விட்டு சென்ற தடயமாக கூட இது இருக்கலாம் என்று கூறியுள்ளார். ஆனால் மற்ற அதிகாரிகளோ அந்த தடயத்தை பெரிய விஷயமாக கருதவில்லை. பின்னர் சம்பவ இடத்துக்கு தடவியல் அதிகாரிகளை வரவழைத்து சந்தேகத்துக்கு இடமான வகையில் அங்கு இருந்த பொருள்களை சேகரித்திருக்கின்றனர். அவற்றுள் ஓஸ் பைப்பில் இருந்த இரத்த துளியும் சேகரித்து அதனை சோதித்து பார்க்க ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள் காவல்துறையினர். தடயவியல் அதிகாரிகளின் சோதனைக்கு பிறகு அது ஒரு ஆணினுடைய ரத்தம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் எல்லாம் விசாரணை முடிந்த பிறகு வினிதாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அங்கு மருத்துவர்கள் சக்திவேல் மற்றும் சுமதி அவர்களால் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. பிரேத பரிசோதனை அறிக்கை வெளிவந்த பிறகு காவல்துறையினருக்கு பல அதிர்ச்சிகரமான செய்திகளும் கிடைக்கிறது. வினிதா வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார் என்றும், அதன் பிறகு அவருடைய அந்தரங்க பாகம் மிக கடுமையாக சேதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், சம்பவத்தின் போது மார்பகங்கள் கடிக்கப்பட்டு வினிதாவினுடைய கழுத்து இறுக்கப்பட்டு முழங்கைகளிலும் கடுமையான காயம் உண்டாகி இருப்பதாக அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் பிறகு ரசாயன அறிக்கை, தடவியல் அறிக்கை, நோயியல் அறிக்கை, மைக்ரோபயாலஜி அறிக்கை என அத்தனை அறிக்கைகளையும் பார்வையிட்ட மருத்துவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக குறிப்பிட்டனர். இறந்த வினிதாவின் கழுத்து பகுதியில் தோல் சுருக்கங்கள் தெளிவாக தெரிவதால் அவள் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தினர். அடுத்ததாக விசாரணையை தொடங்கிய காவல்துறையினர் வினிதாவின் குடும்பத்துக்கு எதிரிகள், வேண்டாதவர்கள் என யார் யார் இருக்கிறார்கள் என்பதை விசாரித்து சந்தேகத்துக்கு இடமானவர்களின் இரத்த மாதிரிகளை சேகரித்து சம்பவ இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட இரத்த துளியின் மாதிரியோடு பொருத்தி பார்த்தனர். ஆனால் எதுவும் பொருந்தவில்லை. சம்பவம் நடந்த சமயத்தில் ஊர் திருவிழா என்பதால் ஏகப்பட்ட ஊர் மக்கள் அங்கு கூடியிருந்திருக்கிறார்கள். எனவே குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் காவல்துறையினருக்கு மிகப்பெரிய சவால் இருந்தது.
விசாரணை நடந்து கொண்டிருந்த தருவாயில் சித்தலவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய முருகேசன் என்கின்ற பால்காரர் காவல் நிலையத்துக்கு சென்று ஒரு தகவலை கொடுக்கிறார். அது என்னவென்றால், ஜூன் 23, 2014 அன்று இரவு 7 மணி அளவில் அந்த ரோடு வழியாக வந்தேன். அந்த சமயத்தில் ஒரு நபர் வண்டியை வெளியே ரோட்டில் நிப்பாட்டிட்டு வெத்தலைக்கொடி காட்டிலிருந்து வந்தார். அவரை சுற்று வட்டார பகுதிகளில் எங்கேயுமே நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதனால் அவரை கூப்பிட்டு நீங்கள் யார், எந்த ஊர் அப்படின்னு நான் விசாரித்தேன். ஒதுக்குப்புறமாக ஒரு யூரின் போகிறதுக்காக போனேங்க, நானும் இந்த ஊருக்கு திருவிழாவை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார் என்று அந்த பால்காரர் முருகேசன் காவல்துறையிடம் சொல்லியிருக்கிறார். இவர் சொன்ன அங்க அடையாளங்களை வைத்து காவல்துறையினர் அருகில் உள்ள கிராமங்களிலும் தேடுதல் வேட்டையை ஆரம்பித்திருக்கிறார்கள். திருவிழாவின் போது கிராமத்தில் இருந்த நபர்களையும் வேறு ஊரில் இருந்து திருவிழாவுக்கு வந்த நபர்களையும் விசாரித்து அவர்களுடைய இரத்த மாதிரிகளை சேகரித்து சம்பவ இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட இரத்த துளியின் மாதிரியோடு பொருத்தி பார்த்தனர். ஆனால் அது எதுவும் பொருந்தவில்லை. தொடர்ந்து காவல்துறையினரின் தீவிர விசாரணை நடந்து கொண்டே இருந்தது. அந்த சமயத்தில் நங்கவரம் கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவன் சம்பவம் நடந்த தருணத்தில் அந்த பகுதியை இருசக்கர வாகனத்தில் சுற்றி சுற்றி வந்ததாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பிறகு காவல்துறையினர் ராமச்சந்திரனை பற்றி தீவிரமாக விசாரிக்க தொடங்குகின்றனர். அப்போது காவல்துறையினருக்கு சில தகவல்கள் கிடைத்தது. பல திருட்டு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட இந்த ராமச்சந்திரன் அந்த சமயத்தில் சிறையில் இருப்பதாக காவலர்களுக்கு தெரிய வருகிறது. அடுத்த கட்டமாக காவல்துறையினர் திருச்சி சிறைக்கு சென்று அங்கு சிறையில் உள்ள ராமச்சந்திரனிடம் தங்களுடைய விசாரணையை மேற்கொண்டனர். காவல்துறை விசாரணையின் போது ராமச்சந்திரன் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் தனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது என்றும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். அதன் பிறகு காவல்துறையினர் அவனுடைய இரத்த மாதிரியை எடுத்து சோதனை செய்தபோது சம்பவ இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட இரத்த துளியின் மாதிரியோடு 100க்கு 100% சரியாக பொருந்தியது. கிட்டத்தட்ட 6 மாதங்களாக காவல்துறையினருக்கு தலைவலியை கொடுத்த இந்த வழக்கு இறுதியாக ஜனவரி மாதம் 2015ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. காவல்துறையினர் அந்த மிருகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்ததில் ஒரு கட்டத்துக்கு பிறகு எல்லா உண்மையையும் ஒத்துக்கொண்டு இந்த சம்பவத்தை அவர்களிடம் விளக்கினான். ஏற்கனவே பல திருட்டு வழக்குகளில் சிறையில் இருந்த ராமச்சந்திரன் ஜாமீன் கிடைத்து வெளியே வந்திருக்கிறான். அப்படி ஜாமீனிலிருந்து வெளியே வந்த தருணத்தில்தான் இப்படி ஒரு கொடூரத்தை அரங்கேற்றியிருக்கிறான். சம்பவம் நடந்த தினத்தன்று சித்தலவாய் கிராமத்தில் நடைபெற்ற திருவிழாவுக்கு ராமச்சந்திரன் வந்திருக்கிறான். அப்போது அந்த பகுதியிலிருந்து ஒரு மதுபான கடைக்கு சென்று மதுவை வாங்கிய பிறகு ஆள் அரவமற்ற இடத்துக்கு சென்று குடித்திருக்கிறான். போதை தலைக்கேறிய நிலைமையில் அங்கிருந்த சாலையில் பிச்சம்பட்டி நோக்கி மிதிவண்டியில் வினிதா செல்வதை கவனித்திருக்கிறான். உடனே வினிதாவின் அருகே சென்று வெத்தலைக்கோடி காட்டில் வெத்தலைகளை மூட்டை கட்டி வைத்திருப்பதாகவும் அதை தூக்கி தலையில் வைக்க உதவி செய்யுமாறும் அப்பாவி போல கேட்டிருக்கிறான். அவன் சொன்ன அந்த வார்த்தையை நம்பிய வினிதா வெத்தலை காட்டுக்குள் அவனை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். திடீரென அந்த சமயத்தில் தன்னுடைய கையில் இருந்த கத்தியை காட்டி வினிதாவை மிரட்டி அவள் காதுகளில் இருந்த தங்கத்தோடுகளை பறித்திருக்கிறான். இறுதியில் வலுக்கட்டாயமாக அவளை பாலியல் பலாத்காரமும் செய்திருக்கிறான். அந்த பெண்ணினுடைய சத்தம் வெளியில் கேட்கக்கூடாது என்பதற்காக அவளுடைய கழுத்தை நெரித்து கொண்டே தன்னுடைய செயலை முடித்திருக்கிறான்.
இறந்து போகும் தருவாயில் கூட அந்த பெண் அவனிடம் கடுமையாக போராடியிருக்கிறார். அந்த போராட்டத்தின் போதுதான் அவனுடைய கையில் ஏற்பட்ட கீறலில் இருந்து ஒரு துளி ரத்தம் அங்கிருந்த கருப்பு ஓஸ் பைப்பின் மேல் சிதறியுள்ளது. அந்த ஒரு துளி ரத்தம்தான் பின்னாளில் காவல்துறை அதிகாரிகளுக்கு குற்றவாளியை கண்டுபிடிக்கும் முக்கியமான தடயமாக அமைந்துள்ளது. தன்னுடைய எல்லா வக்கரத்தையும் தீர்த்து கொண்ட பிறகு அவள் இறந்துவிட்டாள் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு வெத்தலைக்காட்டில் இருந்து வெளியே வந்து வண்டியை எடுக்கும்போதுதான் அந்த பால்காரர் முருகேசனை சந்தித்திருக்கிறான். கொலை நடந்த இடத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் வந்தபோதும் அதிகாரிகள் தடயங்களை ஒவ்வொன்றாக சேகரித்த போதும் கூட்டத்தோடு கூட்டமாக அருகில் இருந்து எல்லா விஷயத்தையும் கவனித்ததாக போலீசாரின் விசாரணையில் அசால்ட்டாக கூறியிருக்கிறான். கூடுதல் தகவல் என்னவென்றால், இந்த ராமச்சந்திரன் வினிதாவின் தங்கத்தோடுகளை தன்னுடைய நண்பன் மணிகண்டன் என்பவரிடம் கொடுத்து அதை அடகு வைத்து பணத்தை பெற்றுள்ளான். அதன் பிறகு காவல்துறை அதிகாரிகள் மணிகண்டனை கைது செய்து அவனுக்கு எதிராகவும் வழக்கு பதிந்தனர். வினிதாவின் தங்கத்தோடுகளை மீட்டனர். நீதிமன்றத்தில் ராமச்சந்திரனுக்கு எதிராக காவல்துறையினரால் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் மிக நேர்த்தியாக உண்மையாக குற்றத்தை நிரூபிக்கும் வகையில் இருந்தது. அதன் அடிப்படையில் ராமச்சந்திரனுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையையும் அபராதமும் விதித்து அவனுக்கு உதவி செய்த மணிகண்டனுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அளித்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டார் நீதிபதி. தனக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து ராமச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தான். மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிபதி இவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிக சரியானது என்றும் காவல்துறையினர் இந்த வழக்கில் திறம்பட பணியாற்றியுள்ளனர் என்றும் பாராட்டினார். இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகையை படிக்கும்போது குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை தரப்படாதது ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது ராமச்சந்திரன் சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.